Hi friends, welcome back to my channel Awesome Aroma. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புது வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தோட ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலைகள் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுமே வேலையை முடிச்சாச்சு. அப்போ தான் கொஞ்சம் நம்ம வேலையை செய்ய முடியும். அத்தை பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை விட்டுடும் விட்டுடும்ன்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அது விட்டுறதா இல்லை, சரி அது பாட்டுக்கு பெஞ்சிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே விளக்கு கழுவிட்டு இருக்க போதே பார்த்திங்கன்னா நல்லா செம மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது, விடவே இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக ஈவினிங் வரைக்குமே நல்லா பேஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்படியே சைட் பை சைடு உள்ளே நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கிச்சனையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜை ரூமில் ஓவராலாக எல்லாத்தையுமே வெளில எடுத்துகிட்டு தொடச்சிட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ விட்டுட்டு அப்புறம் பொங்கலுக்கு தான் க்ளீன் பண்ணலாம், ஆயுத பூஜைக்கு லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணது, ஸோ இப்போயே பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஓவராலாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். களத்தில் இறங்குற வரைக்கும் தான் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். அப்புறம் இறங்கினதுக்கப்புறம் ஓவராலாக முடிச்சதுக்கப்புறம் தான் உட்கார மாதிரி இருக்கும். கிச்சனும் அதுக்கப்புறம் கிச்சன் செவுத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய் தெளித்து அப்படி அப்படியே இருந்துச்சு. அதையும் ஒரே இதுவாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு சோப் தண்ணி வச்சு தான் தொடச்சேன். கொலின் இல்லை, கொலின் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். ஸோ கொலின் வச்சு தான் அதையும் க்ளீன் பண்ணுவேன் எப்போதும். இன்றைக்கி கொலின் இல்லாதனால சோப் தண்ணி வச்சு எல்லாமே ஓவராலாக சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு நீட்டாக. அடுத்தது பார்த்திங்கன்னா அத்தை க்ளீன் பண்ணி வச்சுருந்த விளக்கு எல்லாத்தையும் காய வைக்கிறதுக்கெலாம் சுத்தமாக இடம் இல்லை. வெளிலலாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை, எல்லா இடமும் ஈரமாக தான் இருந்துச்சு. ஒன்று ஃபேனை போட்டு காய வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் வந்து அழகாக அடுக்கி எல்லாத்தையும் காய வச்சாச்சு. காய வச்சதுக்கப்புறம் ஈவினிங்காக எடுத்து எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு டெக்கரேஷன் போடணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி தான் அந்த சோம்பேறித்தனம் வருமோ தெரில, அப்படியே குட்டியாக ஒரு தூக்கம் போட்டாச்சு. தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு இட்லி மாவு ஊற வச்சுருந்தேன், அதையும் அரைச்சாச்சு. லாஸ்ட் டைம்லாம் பார்த்திங்கன்னா புயல் புயல்னு ரொம்ப பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. அதனால் பயந்து பயந்துட்டு எல்லாத்தையுமே ப்ரீ ப்ரிப்பரேஷன் ரொம்ப நிறைய பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அந்த அளவுக்குலாம் எதுவும் சைடு எஃபெக்ட் இல்லை. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப அலட்சியமாக இருந்துச்சு. அவ்வளோ மழை கொட்டி தீர்த்துட்டு ஃபெங்கல் புயலுக்குலாம் கூட இப்படி மழை பெய்யல. எப்படியாச்சும் கரண்ட் போகிறதுக்கு முன்னாடியே மாவை மட்டும் அரைச்சி வச்சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாவையும் அரைச்சி வச்சுட்டேன். நல்ல வேளை கரண்ட்டும் போகல. மாவை அரைச்சி வச்சுட்டு பொறுமையாக விளக்குக்கெலாம் பொட்டு வச்சுட்டு இருந்தேன். எல்லா விளக்குக்கும் பொட்டி வச்சுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு 5 விளக்கு மட்டும் வாங்கி இன்றைக்கி ஏற்றி வைப்போம். நாளைக்கு பார்த்திங்கன்னா எல்லா விளக்கும் ஏற்றி வைப்போம். புதுசாக அந்த விளக்குக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு ஏற்றி வாசலில் வச்சாச்சு. எல்லா விளக்குக்கும் பொட்டு வைக்கிறதுனா கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் ஈஸியாக ஒரு டிப்ஸு யூடியூப்பில் தான் பார்த்தேன். மஞ்சள் வந்து கரைச்சி ஒரு பிளேட்டில் வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த விளக்கை கவுத்தி போட்டு ஒரு டிப் பண்ணாங்க. மஞ்சள் எங்கே பார்த்தாலும் ஒட்டிடுச்சு. அதுக்கப்புறம் குங்குமம் மட்டும் அங்கங்கே வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து ஈஸியாக இருந்துச்சு எனக்கு பண்ணுறதுக்கு எல்லா விளக்குக்குமே. சைட் பை சைட் பார்த்திங்கன்னா மழையிலையும் பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க டியூஷனுக்கு. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் நேரம் சொல்லி கொடுத்துட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் சூப்பராக போணுச்சு. கார்த்திகை தீபத்தோட ப்ரீ ப்ரிப்பரேஷன் ரொம்ப சூப்பராக போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Awesome Aroma சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்.